வணக்கம் சீமான் அதாவது பதினஞ்சு வருஷமா அரசியல் இருக்கீங்கல்ல ஒரு ஒன்றிய அரசோட இடஒதுக்கீடு என்ன கல்வி வேலை வாய்ப்புக்கு மாநில அரசோட இடஒதுக்கீடு என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படையே தெரியாம இருக்கீங்களே சீமான் அது எப்படி நீங்க பேசையில சொல்றீங்க ஆணைமுத்து போராடி மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு வாங்கி அத ஜெயலலிதா பாதுகாத்தாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல சீமான் சீமான் மண்டல் கமிஷன் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுங்கிறது வேற அறுபத்தொன்பது ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுங்கிறது வேற சீமான் இது கூட தெரியாத தற்கூறையா இருக்கீங்களே மண்டல் கமிஷன் கொடுத்தது என்ன தெரியுமா அது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குல மண்டல் அவர தலைமையில பிபி மண்டல் தலைமையில பிரதமரா இருந்த மொராஜி தசாய் வந்து ஒரு கமிஷன் அமைக்கிறாரு இது இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்புக்கு கொடுக்கிறது அந்த கமிஷன் வந்து பரிந்துரையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிசம்பர்ல கொடுக்குது அதை இந்திரா காந்தி அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து கிடப்புல போட்டுறாங்க பல்வேறு கோரிக்கைகள் வந்தாலும் அந்த கிடப்புல போட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்பத்தி ஒன்பதுல திரும்ப முத்தமிழறிஞர் கலைஞர் ஆதரவு பெற்ற வி பி இந்தியாவோட பிரதமர் ஆகிறார்ல அப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஓபிசி மக்களுக்கு ஏன்னா உங்களுக்கு புரியும்படி சொல்றேன் ஓபிசின்னா என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்க பிசி எம்பிசி மக்களுக்கு அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அதன் மூலமா தான் இன்னைக்கு உங்க கூட உனக்கு அண்ணாமலை அண்ணாமலையெல்லாம் அவங்க அது மூலமா தான் அந்த அந்த தான் வந்தாங்க ஒன்றிய அரசோட வந்து தாழ்த்தப்பட்ட உறுப்பினருக்கும் ஏழரை சதவீதம் வந்து பழங்குடியினருக்கும் அததான் ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா நாப்பத்தொன்பது புள்ளி அஞ்சுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு மாநில அரசு இடஒதுக்கீடுங்கிறது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து சட்டநாதன் கமிஷன் போட்டு அதன் மூலமா பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு தாழ்த்தப்பட்ட வகுப்புக்கு இடஒதுக்கீடு அதிகம் கொடுத்தாரு பாரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் அப்ப இருந்துச்சு முத்தமிழறிஞர் கலைஞர் அதை முதல்ல வந்து முப்பத்தோரு சதவீதம் கொண்டு வந்தாரு அதன் மூலமா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்து எல்லாத்தையும் பிற்படுத்தப்பட்ட அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்பத்தி ஒன்பதுல வன்னிய சமூகத்துக்கு எல்லாம் வந்து இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் எல்லாம் சேர்த்தார் இததான் நைன்த் ஷெட்யூல்ல எது ஒன்பதாவது அட்டவணையில வச்சு அம்மையார் ஜெயலலிதா நீங்க சொல்றீங்கல்ல அந்த ஒன்பதாவது அட்டவணையில அந்த ஒன்பதாவது அட்டவணையில இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சட்டத்துக்கிட்ட இருக்கு அதை எல்லாத்தையுமே மறுபரிசீலனை செஞ்சு அதை முடிச்சு விடணும் அப்படின்றதுக்காக தான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி இப்ப வேலை செஞ்சிட்டு இருக்கு நீங்க இப்ப அதுக்குதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க சிமான் அதாவது இது எதுவுமே தெரியாம உங்களுக்கு தெரியாத இல்ல உங்க பின்னாடி ஒரு பத்து பேர் வர்றாங்கல்ல அவனையும் முட்டா போயலால ஆக்குறீங்க கேட்டா பாண்டியன் நெடுஞ்செலியன் காலத்துல இருந்து அப்படின்னு ஒரு பஞ்சம் ஒண்ணு பேசி விட்டுருது சீமான் தயவு செய்து ஏதாவது பத்திரிக்கை அல்லது புத்தகம் வரலாற்று ஆவணங்கள் ஏதாவது படிச்சுட்டு பேசினு சீமான் தமிழ்நாட்டு அரசியல்ல பெரியார விமர்சிச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவாளியாவெல்லாம் இருந்திருக்கிறாங்க விமர்சனம் பண்ணிருக்கிறாங்க பெரியார பத்தின சிந்தனையும் தமிழ்நாட்டை பத்தின வரலாறு எதுவுமே தெரியாம தற்குறித்தனமா பேசுற முதல் அரசியல்வாதி நீங்கதான் சீமான் திருந்துங்க